டிவி இந்த மாட்டுக்கு வரக்கூடிய மாட்டுக்கு எல்இடி டிவி, வரக்கூடிய மாட்டுக்கு எல்இடி டிவி. சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, கையில சூப்பர் மாடு, அடே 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 சூப்பர், அடே சூப்பர் மாடு, எல்இடி டிவி, எல்இடி டிவி மாடு. செம செம அருமை அருமை சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏன் ராஜா, ஏன் ராஜா உள்பொடி மாடு, ஏன் ராஜா உள்பொடி மாடு. ஒரு எல்இடி டிவி மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, நல்ல விளையாட்டு மாடு. புடி ஒரு ஆள் புடி. வீரர் வா, பக்கத்துல வா. மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏன் ராஜா மாடு நல்ல மாடு, நண்பா விட்டுட்டேன். மாடு சூப்பர் மாடு. புடி ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர், ஒரு ஆள் புடி. மாடு சூப்பர் மாடு, மாடு விளையாடுது. நண்பா நண்பா பின்னாடி மாடு நண்பா வெளியே வந்ததுக்கு அப்புறம் புடி, வெளியே வந்ததுக்கு அப்புறம் புடி. உள்ள வைக்காம கை விட்டு பிடிக்க கூடாது. அவன் யாரா வெளியே வந்ததுக்கு அப்புறம் புடியாங்கல்ல. மாடு சூப்பர் மாடு. அதாவது மாடுகள் அமைதியா இருக்கு. மாடு நல்லா முயற்சி பண்ணுது.
அதுல பாய்.
மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. மாடு நல்லா முயற்சி பண்ணுது. மாடுபடி வீரர் நல்ல வீரர். டைனிங் டேபிள், டைனிங் டேபிள். நம்ம இந்த ஒரு சுத்து புடி நண்பா, இந்த புடி நண்பா, இந்த ஒரு சுத்து புடி நண்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா, மாடுபிடி வீரர் கொடுத்துருங்க. குட்டை மதுரை மாவட்டம் பெருங்குடி ராஜபுரம் மாடு லோகு குட்டை. ஒரு சீலிங் ஃபேனு. மாடு சூப்பர் மாடு, மாடு விளையாட்டு மாடு சூப்பர் மாடு. ஒரு சீலிங் ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வரக்கூடிய மாட்டுக்கு பிரைஸ் ஒரு வயர் கட்டலு, வரக்கூடிய மாட்டுக்கு பிரைஸ் ஒரு வயர் கட்டலு. ஏய் மாடு புடி மாடு தம்பி, என்ன தம்பி மாடு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரு, அப்புறம் பிரைஸ் கேட்டுக்கிருக்கா? இல்ல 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 இல்ல, பிடியில திருட்டு இல்ல, பிடியில திருட்டு இல்ல, பிடியில திருட்டு இல்ல. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. அடுத்த நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை, ஒரு டிராவல் பேக்கு, ஒரு வெள்ளிக்காசு. நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. ஆனா டவர் ஃபேனு, ஏய் டவர் ஃபேன் கொடுத்துரு, டவர் ஃபேன் கொடு, வெள்ளிக்காசு வச்சு டவர் ஃபேன் கொடு, டிராவல் பேக்கு.
இந்த வருஷம் ஒண்ணுமே ஆகா.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி. கேடிஆர் அண்ணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், கேடிஆர் அண்ணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. நம்ம விட்டாத இல்ல இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது. மாடு ரத்தம் கோயில் பற்றி சக்கரை முத்தைய ராசுகாலை வெள்ளிக்காசு பொண்ணுமலை அலை சார்பாக வெள்ளிக்காசு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. இல்ல இல்ல இல்ல, மார்பாக ஒரு பட்டு சேலை. நண்பா ஒரு ஆள் புடி நண்பா, ஒரு ஆள் புடி நண்பா, ஒரு ஆள் புடி நண்பா, ஒரு ஆள். சூப்பர் சூப்பர். ஏய் மத்த வீரர் அமைதியாரு, மத்த வீரர் அமைதியாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. விடு நண்பா, நீ அமைதியாரு. மாட்டுக்காரன் அமைதியாருங்க, மாட்டுக்காரன் அமைதியாரு, மாட்டுக்காரன் அமைதியாரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நண்பா இறங்குறப்ப பாத்துருங்க நண்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சொன்னாங்க பாத்துருங்களா?
நம்ம நம்ம ஒழுங்க போ போ. அண்ணா மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டிட்டு போறேன். மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டிட்டு போறேன்.
நான் சொல்லியா பாய் லாஸ்ட் பேஜ் கிடமாடா ரெண்டு
ஏசி பண்ண சார்பாக சீலிங் பண்ண நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. வா நண்பர் சூப்பரா பிடிச்சார். வா மாடுபடி வீரர் நான் தமிழர் பிரபாகரன். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாட்டுக்காரன் ஐயோ பாவம்.
ரெண்டு மாடு நினைச்சு அது போன மாடு. இந்த காளி மாட்டுக்கு ஒரு சீலி பால் கொடுத்துருங்க நண்பா. என்ன நண்பா இப்ப எப்படி ஆனா டைனிங் டேபிள் இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் மாமா அவனை அப்படியே புடிச்சுக்க மாமா, மாமா அவனை புடிச்சுக்க மாமா. பழைய பணியில கேடிஆர் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் மாடு, ஒரு சீலிங் ஃபேனு வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் மட்டும் நம்ம பிரியா சார்பாக பட்டு சேலை. இல்ல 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 ஆனா மாடு வெட்டி போட்டு அங்க வாங்கிக்கல.
ஏய்
சிறுகுடி எம்கேஆர் மாடு ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு சீலிங் ஃபேனு. ஏய் ஒரு மாடு நீ ஒண்ணு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. தளபதி பிரியாணி சார்பாக ஒரு வெள்ளி காசு, ஒரு டைனிங் டேபிள். Maadu சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கரை கொடுத்துருங்க. Maadu சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு, கட்டடிக்கிற மாடு, மாடு சூப்பர் மாடு.
அன்னைக்கு
நம்ம வீரர்கள் கவனம் கவனம். சூப்பர் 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 மாடு. நம்ம விட்டுறாத நண்பா, நம்ம விட்டுறாத. அண்ணா மாட்டுக்காரனே, மாட்டுக்காரனே அமைதியா இருந்தீங்க. மாட்டுக்காரனே நீ அமைதியா இருந்தே.
இதெல்லாம் தேவையா?
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த ஒரு மணிகரன் மாடு, ஒரு குக்கரு.
ஏய்
திண்டுக்கல் மணிகரன் சார் குக்கரு. மாடுபடி சார் மாடு வெற்றி பெற்றுச்சு.
அவர் மாடலையா? சண்டிகை தானே ஒரு மாடு கூட வந்துடுறாங்க.
அடுத்து வரக்கூடிய மாடு திண்டுக்கல் மாவட்டம் குழந்தைப்பட்டி நரிக்கூட்டம் ஒய்கி மாடு.
அது மாடு 7 நிமிஷம் இடையா சொல்லுன்னு விளாண்டுருக்கு.
எல்லாத்தையும் அனுபவம், வெளியே அனுபவம், வெளியே அனுபவம். ஒரு வேலை இங்க உள்ளவங்க
மாட்டு காசு
எவ்வளவு பேர் வெளியே நிற்கிற மாதிரி உள்ள வரக்கூடிய மாட்டுக்கு பாலசோட டிராவல் பேக்கு ஒரு வெள்ளிக்காசு. பாலசுந்தர மகாலட்சுமி அவர்கள் சார்பாக டிராவல். அடுத்து வரக்கூடிய மாடு சரவணன் மாடு. ஆனா குக்கர் ஒன்று கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது, குக்கர் கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. நண்பா சூப்பரா பிடிச்சிருக்க. எல்லா குட்டிகளையும் முடிச்சுப்போம். மாடுபடி வீரர் நம்ம பிரியா சார்பாக பட்டு சேலை ஒண்ணு, நாசிக் டபா ஒண்ணு.
ஒரு மாடு பிடிச்சிரியா?
மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
நான் போட்டு
புல்லட்டு பாய் முத்துராமலிங்கமான மாடு. ஆனா ஒரு சீலிங் ஃபேனு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை, ஒரு சீலிங் ஃபேனு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. நம்ம விட்டாத, நம்ம விட்டாத. மாடு சூப்பர் மாடு.
சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி. அந்த போய் குடுத்துருக்கான். அண்ணே டச்சர் டச்சர்
ஏ கிழிச்சிருச்சு பாய். கையே கையில நான் பார்க்கல.
அண்ணே டச்சர் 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 அண்ணே டச்சர் போங்க டச்சர்.
ரைட்டு
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு வந்து கவர் பேரு கொடுங்க. மாட்டுக்காருக்கு அந்த கவர் பேரு கொடுங்க. மாட்டுக்காருக்கு
நான் பார்க்கல பாய்.
மாடுபிடி வீரருக்கு வந்து சீலிங் வேணும். மாட்டுக்கு வந்து கவர் பேரு கொடுங்க. ஏய் வாழ புடி, வாழ புடி, வாழ புடிப்பா நண்பா, நண்பா கரை போட்டு கூட்டிட்டு போ நண்பா. புடி வாழ புடி மாட்டிக்கிட்ட நண்பா. மாட்டுக்காரவே பாயிருப்பா. நாம தானே போறோம், ஏங்க கூப்பிட்டேன்னு கேட்கிறாரு. மாட்டுக்காரவே பாயிருவாரு. அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் வேலூர் மாவட்டம் அருணாச்சல ஏ சிவா பிரதேஷ் மாடு.
பாய் பாய் விளாட்டு பாய். அடுத்தது
ஒரு குக்கர், ஒரு குக்கர். இல்ல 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 ஒரு குக்கர்.
அடுத்த இதே பேசுறேன் பாய். அடுத்த இதே பேசுறேன் பாய். அடுத்து இதே பேசுறேன்.
ஏங்க தம்பி போனவனே வெள்ள மாட்டை போறாங்க பிடிக்கிற கண்ணுக்குட்டியா இருக்கும் பிடிக்கிற பத்தியாடா ட்ரைனிங் எடுப்ப போல. யாருக்கு பிரைஸ் கொடுக்குறதா?
ஃபேனு
ஆடியார் வாங்கிட்டு போற. அலுமுடைய மாட்டுக்கு அலுமுடைய பேசணும் ஒண்ணு, வெள்ளிக்காசு ஒண்ணு. நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. நமப்பிரியா சார்பாக பட்டுச்சேலை. நமப்பிரியா சார்பாக பட்டுச்சேலை. நண்பா புடி நண்பா, புடி நண்பா. இல்ல நண்பா, திருப்தி இல்ல நண்பா, திருப்தி இல்ல நண்பா. நீ எத்தனை பிடிச்சிட்டியா? நல்லா தான் முடிவு. Maadu சின்ன Maadu நல்லா ட்ரை பண்றதா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா வா வாங்கிக்க போ. அண்ணா மாடு கூட்டிட்டு போனேன். அடுத்து தேனி மாவட்டம் மணப்பட்டி வெள்ளைக்கல்பட்டி சின்னசாமி மாடு. சின்னசாமி மாடு.
என்ன கிடமாடா வருது?
அண்ணா
என்ன சொல்லியா? உண்மையே சொன்னியா? உண்மை பின்னாடி கிடமாடா தான் இருக்கு.
மாடு சூப்பர் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அண்ணே சில்வர் பானை ஒண்ணு கொடுத்தாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சில்வர் பானை ஒண்ணு கொடுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சில்வர் பானை கொடுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு உள்ள விட்டுவாங்க. வேமார்வடி கிராமம் செடிப்பட்டி ராமமாடு.
ஏய் லைவ்
வேமார்வடி கிராமம் செடிப்பட்டி ராமமாடு. வரக்கூடிய அழுத்து பண்ணிக்க. சூப்பர், பயங்கரமா திறமையா வேலை செய்றீங்க. டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சாலை. டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சாலை. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. ஏ ஒரு ஆள் புடி நண்பா, ரெண்டு பேரும் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. இல்ல பத்தியா, ரெண்டு பேருமே விட்டுட்ட. மாடு வெற்றி பெற்றது. வாங்கி நண்பா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த ஒண்ணு வெள்ளிக்காசு ஒண்ணு, டிராவல் பேக் ஒண்ணு, வெள்ளிக்காசு ஒண்ணு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரா பிடிச்சிருக்க. விட்டாதான் நல்லா புடி. மாடு சூப்பரு, நல்லா புடி நண்பா. மாடுபிடி வீரகாமி சமயநல்லூர் மாடு, சமயநல்லூர் மாடு.
பரிசு வாங்குறாங்களா கிளம்பு, பரிசு வாங்கிட்டா கிளம்பு. மாடுபிடி வீரர்கள் மட்டும்தான் களத்துல இருக்கணும்.
பிரைஸ்.
ஏய் பச்சை பனியனே கருப்பு பாதுகாப்புக்குள்ளே
அண்ணா வெள்ளி காசு ஒண்ணு. இல்ல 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 மாட்டுக்கார கொடுத்து, மாட்டுக்கார கொடுத்து வெளியே.
எல்லாரும் போக சொல்லு,
தீவன கட்டி மூர்த்தி மாடு, சமுத்திரப்பட்டி தீவன கட்டி மூர்த்தி மாடு.
எல்லாரும் போக சொல்லு.
வரக்கூடிய மாட்டுக்கு பிரைஸ் ஒரு டவர் ஃபேனு இருக்கா?
பாதுகாப்புக்குள்ள எல்லாரும் போக சொல்லு.
கிரீன் மார்க் சார்பாக ஒரு டவர் ஃபேனு.
முன்னாடி போ. பரிசு வாங்குற இடத்துல யாரும் இருக்கக்கூடாது.
வரக்கூடிய மாட்டுக்கு பிரைஸ் கிரீன் மார்க் சார்பாக ஒரு டவர் ஃபேனு.
கலர் சட்டை போட்ட யாருமே இருக்கக்கூடாது.
சமுத்திரப்பட்டி தீவன கட்டி மூர்த்தி மாடு. சூப்பர் சூப்பர் நண்பா, நல்லா பிடி நண்பா, நல்லா பிடிங்க. மாடு சூப்பர் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இதெல்லாம் மாடு பிடிச்சி பரிசு வாங்குறீங்க.
அடுத்து மாடு டோக்கனு. ஆனா யார்ட்ட வீரன் கௌதம் பிரதர்ஸ் மாடு. கோட்டை வீரன் கௌதம் பிரதர்ஸ் மாடு. வரக்கூடிய மாட்டுக்கு prize ceiling fan. Ceiling fan நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. நண்பா நல்லா பிடி நண்பா, விட்டாத நல்லா பிடி, விட்டாத. இல்ல இல்ல மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வளம் மாடு. வரக்கூடிய மாட்டுக்கு பிரைஸ் ஒரு டைனிங் டேபிள். வரக்கூடிய மாட்டுக்கு பிரைஸ் ஒரு டைனிங் டேபிள்.
மாப்பிள்ளண்டு
நண்பா பாத்து புடி புடி நல்லா புடி, விட்டாத. மாடு நல்ல மாடு, விட்டாத நண்பா.
ஒழுங்கா அப்படியா மாப்பிள்ளண்டு
மாடுபிடி அண்ணா மாடு கொஞ்சம் ஒதுக்கின, விட்டாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பிடிச்சிக்கிறீங்களாப்பா மாட்டை?
பின்னாடி யாரு எவ்வளவு பேர் நிக்கிறாங்க? பாதுகாப்பு எவ்வளவு பேர் நிக்கிறாங்க? என்ன சட்டை போட்டு அனுப்புற ஒரு மாடு.
நீ
அண்ணா ஒரு ஃபேன் ஒண்ணு கொடுத்துருங்க. ஃபேன் ஒண்ணு கொடுத்துருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை விட்டு பிடிப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை விட்டு பிடிப்பா.
அடுத்த பண்றா நத்தம் ஸ்ரீரங்கப்பட்டி முத்துக்கருப்பு சுவாமி மாடு. முத்துக்கருப்பு சுவாமி மாடு. வரக்கூடிய மாட்டுக்கு பிரைஸ்.
மாப்பிள்ளங்க
மதுரை மாவட்டம் சந்தப்பேட்டை சித்தனை. மதுரை மாவட்டம் சந்தப்பேட்டை சித்தனை நினைவாக பிரதீப் மாடு. பிரதீப் மாடு ஒரு சீலிங் ஃபேனு. ஒரு சீலிங் ஃபேனு. மாடுபிடி வீரர் சூப்பர் வீரர். தமிழ்ல ஒரு பிடி புடி இல்ல, இந்த ஒரு பிடி புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அவனியாபுரம் மந்தையம்மன் கோவில் மாடு. மந்தையம்மன் கோவில் மாடு. நான் மந்தையம்மன் கோவில் மாடு. ஒரு சீலிங் ஃபேனு. நண்பா ஒரு ஆள் பிடி நண்பா, நல்ல மாடு நண்பா, சூப்பர் மாடு நண்பா. புடி திருத்தி இல்ல, நல்லா பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. நினைவாக சீனிவாசன் பாலா மாடு. ஒரு வயல் கட்டல். ஒரு வயல் கட்டில். நம்ம பிரியா செல்வ பட்டுச்சேலை.
சொல்லு காட்டி முத மாடே நீ போயிருந்தா போட்டுருப்படா. எந்த மாடு?
அருமையான காலை வெற்றி பெற்றது. டோக்கன் கொடுத்து.